உயர்த்தி நெய்யில வந்து நம்ம மனிதர்கள் வருவோம் அக்ரிணியில் வந்து விலங்குகள் வருவாங்க அதில் நாயை மட்டும் ஏன் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்றீங்க அப்படிங்கிற கொஷின் எனக்கு இருக்குது அது ஒரு உயிரினம் தானே நம்ம உயிரினங்களை மதிக்கிறோம் ஏன் அந்த அக்ரிணை ஆடை நாயை மட்டும் ஏன் மதிக்க மாட்றீங்க ஒரு கொஷினே அடுத்து சகோதரி கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னு கேட்டால் நாயை ஏன் வெறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இறைவனால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் தான் எல்லாம் நாங்கள் நம்புகிறோம் அது ஆடாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும் எறும்பாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும் மனுஷனாக இருக்கட்டும் பாம்பாக இருக்கட்டும் பள்ளியாக இருக்கட்டும் தவளையாக இருக்கட்டும் எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி அது இறைவனால் படைக்கப்பட்டது எந்த இறைவனால் நாங்கள் எந்த இறைவனை வணங்குகிறோமோ அந்த இறைவனால் படைக்கப்பட்டது என்று நாங்கள் நம்புகிறோம் அப்போ நாயை வெறுக்கிறோம்னா நாயை மட்டும் நாங்கள் வெறுக்கலை நாயை பற்றி நீங்கள் முதல்ல என்ன விஷயம் விளங்கிக்கிடணும்னு கேட்டால் நாயை நாங்கள் செல்ல பிராணியாக வளர்க்க மாட்டோம் அதுதான் நாயை பாதுகாப்புக்கு வளர்க்கலாம் அதை நீங்கள் முதல்ல விளங்கிக்கிடணும் நாயை படைச்சது யார் இறைவன் தானே இப்போ ஆடுக்கும் நீங்கள் நாயின் கேட்டதுனால நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் ஆடுக்கும் நாய்க்கும் வித்தியாசம் இருக்கு ஆடு என்னதான் கத்துனாலும் நமக்கு பயம் வருமா வராது நாய் பாருங்க லேசாக அப்படிங்குது பயந்து ஓடுறோம் அதுக்கு என்ன காரணம் ஆட்டுக்கு இல்லாத அந்த செட்டப்பு ஒரு நாய்க்கு இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம் நாயை பாதுகாப்புக்காக இறைவன் படைச்சிருக்கிறான் அதுதான் கண்டால் பயம் வருது நாயுடைய தயாரிப்பினுடைய நோக்கம் என்ன சாப்பிட்றதுக்கு இல்லை தான் நாய் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறோம் ஆடு மாடு சாப்பிட்றாங்க நாய் சாப்பிட்றாங்களா நாய் நோக்கம் என்ன பாதுகாப்புக்கு அப்போ பாதுகாப்புக்காக நாய் என்ன செய்யலாம் வளர்க்கலாம் அப்போ நீங்க ஒரு ஒரு காட்டில் வாழ்கிறீங்க தனியாக வாழ்றீங்க சுத்தி யாருமே இல்லை பாதுகாப்புக்காக நாய் வளர்க்கலாம் வளர்க்கலாம் அதே போல் பாருங்க குரான்லேயே வருகிறது வேட்டையாடி வேட்டையாடி வந்து முயல்கள் இதுகளையெல்லாம் நாய் தூக்கிட்டு வந்துடும் வேட்டையாடுறது கூட நாயை பயன்படுத்தலாம் குரான்லேயே வருகிறது ஆனால் அதை நாயை தொடக்கூடிய விஷயத்தில் அது அசுத்தத்தில் நிறைய போகுதில்லை நீங்களே போயிருக்க நாயை நல்லா கவனித்து பாருங்கள் கழிவில் கூட சாப்பிடும் வயிறு பசிஞ்சோன்னா ரோட்டில் கிடக்கு பாருங்க கழிவு அதெல்லாம் கூட அது சாப்பிடும் அதே போல் கழிவில் கிடக்கும் சாக்கடையில் உருளும் அசுத்தத்தை நிறைய செய்யும் அப்போ அசுத்தத்தை நிறைய செய்கிறதுனால நம்ம தொழுகிறோம் நோன்பு வைக்கிறோம் வீட்டுக்கு வர்றோம் சமைக்கிறோம் அப்போ நாய் வந்து நிறைய அசுத்த தொடர்புகள் இருக்கிறது அதனால் நாயை தொடுற விஷயத்தில் தான் நாங்கள் என்ன செய்வோம் அதில் இருந்து தூய்மையை விலகி இருப்பமே தவிர நாயை வெறுக்கலை நாய் என்பது பாதுகாப்புக்காக இறைவன் படைச்சிருக்கிறான் நாயை பாதுகாப்பு கருதி வேட்டையாடுவதற்கு கருதி நாங்களும் தேவைக்கு பட்டால் நாங்கள் என்ன செய்யலாம் வளர்க்கலாம் ஆனால் நாயை என்ன செய்கிறாங்கன்னா நாயை நாயாக பார்க்க மாட்டேங்கிறாங்க பாதுகாப்புக்குரிய ஒரு உயிரினமாக பார்க்க மாட்டேங்கிறாங்க அதை ரொம்ப செல்லமாக அது நம்ம குழந்த மாதிரி அது நம்மளோடு இருக்கிற மாதிரி அது வாக்கிங் போனால் நம்மளும் வாக்கிங் போகிற மாதிரி நாயை நம்மளுடைய ஒரு மனித இனத்தில் ஒன்று மாதிரி பார்க்குறோம் பாருங்க அதைத்தான் நாங்கள் தவிர்க்கிறோம் அதை ஏன் தவிர்க்கிறோம்னா அதில் சில கிருமிகள்லாம் இருக்குது நாயினுடைய நாக்களை கூட இந்த எச்சி ஊறுது பாருங்க அதில் கிருமி இருக்கிறது அதனுடைய சுகாதார வாழ்க்கை அதில் ஏராளமான விஷயங்களில் நாய்கள்கிட்ட சுகாதார இன்மை என்பது இருக்கிறது அதனால் அதிலிருந்து விலகக்கூடிய ஒன்றைத்தான் நாங்கள் கடைபிடிக்குமே தவிர நாயை நாங்கள் என்ன செய்யலை வெறுக்கலை இது நாய் மட்டும் கிடையாது இப்போ பண்ணி இருக்குன்னு வைங்க பன்னியை கூட நம்ம என்ன செய்வோம் பன்றி இருக்கா இல்லையா அதை விட்டு விலகிறோம் அதுக்கு என்ன காரணம் அது என்ன பாவம் செஞ்சிச்சு அது அவர் அசுத்தமான ஒரு பிராணி சாக்கடையிலேயே கிடக்குது அது அசிங்கமான பொருளை தான் உணவாக எடுத்துக்கிடுது அதனால் ஒரு இஸ்லாம் என்ன நீ அதிலருந்து கொஞ்சம் விளைவிக்கோ பன்றி உணவை சாப்பிடாத இது பன்றியை வெறுக்கிறது இல்லை பன்றியினுடைய படைப்பு உனக்கு உணவுக்கு கிடையாது செல்லத்துக்கு கிடையாது அது இறைவன் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக படைச்சிருக்கிறான் அப்போ இறைவன் படைத்ததுடைய அந்த நோக்கம் இருக்குது பாருங்க அதற்கு ஏற்றால் கூட இஸ்லாம் எங்களுக்கு வழி காட்டுகிறது நாயையும் படைச்சது இறைவன் தான் பாம்பையும் படைச்சது இறைவன் தான் பாம்பை செல்ல புராணிய வைக்க மாட்டோம் ஆனா பாம்பு வளர்க்குறவங்களாம் இருக்கிறாங்க நீங்க தாய்லாந்து நாட்டில் பாம்பையில வளர்க்கலம்பாங்க அப்ப நமக்கு என்ன வரும் பாம்பு எப்படிங்க வளர்க்க முடியும் யோசிப்பேமா இல்லையா ஏன் அது ஒரு தீங்கான உயிரினம் அப்ப எந்தெந்த உயிரினங்கள் எந்தெந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கு ஏற்றாள் போல இருக்கணும் பயன்படுத்தணுங்கிறது தான் நாயை பொறுத்த மட்டில் அது முற்றிலும் வேட்டையாடுவதற்கும் பாதுகாப்பதற்கும் மட்டுமே இறைவன் படைத்திருக்கிறான் அதனால தான் நாய் கொலைக்குது எஜமானுக்கு வந்து விசுவாசமாக இருக்குது ஒரு சின்ன பிஸ்கட் போட்டால் கூட வாழை இப்படி ஆட்டுது பாருங்க அதுக்கு அறிவு கிடையாது ஆனால் வாழை ஆட்டுது ஏன் ஆட்டுது நீ ஒரு பிஸ்கட் போட்ட பாரு நல்ல மனுஷன் அடுத்த பிஸ்கெட்டை நியமமாக போட்டிருக்குது அப்போ வாழை ஏன் அசைக்குதுன்னு சொன்னால் ஒரு நன்றி விசுவாசத்தை வெளிப்படுத்துது அந்த வீட்டில் உள்ள நாய் அடுத்த ஆள் வந்தான்னா குலைக்குது ஏன் குலைக்குது பாதுகாப்பு எச்சரிக்கிறது உன் வீட்டுக்கு தேவையில்லாமல் ஒருத்தன் வந்துட்டான் இந்த அடிப்படையில் தான் நாயை வைத்துக்கிடணுமே தவிர ரொம்ப இணக்கமாக குளோஸாக நாய்கிட்ட உறவாட வேண்டாம் அப்படிங்கிற சில விஷயத்துக்காக அந்த சுத்தத்தின் அடிப்படையில் விலக்கியிருக்க சொல்லுதே தவிர நாயின் மீது வெறுப்புலாம் கிடையாது எந்த அளவுக்குன்னு கேட்டால் நபிகள் நாயின்னு சொல்கிறாங்க இப்போ ஏழைகளுக்கு நம்ம உதவுகிறோம் பசி திருந்து தாகி திருந்து இவங்களுக்கு உதவுகிறோம் ஒரு நாயினுடைய தாகத்தை ஒரு பெண்மணி தனித்ததுக்காக சொருக்கத்துக்கு போனாங்கன்னு நவீன நாயின்னு சொல்கிறாங்க நாயினுடைய தாகத்தை தனித்ததுக்காக கொடுத்ததுக்காக அவர் சொருக்கத்துக்கு போனாராம் அப்படிலாம் இருக்கிறது இப்போ நான்லாம் சென்னையில் இருக்கிறேன் எங்கள் ஏரியாவிலலாம் ஏகப்பட்ட நாய் இருக்குது எல்லா நாய்க்கும் என்ன தான் ஏன்னு கேட்டால் எல்லா நாயும் பார்த்தாலே நல்ல இன்முணகமாக பழகும் பிஸ்கட் போடுவோம் என்னை கண்டா பக்கத்தில் வரும் ஆனால் தொட்டு விளையாட மாட்டேன் கூட நீங்கள் சென்னையில் போனீங்கன்னா அது தெருவில் அஞ்சாறு நாய் பத்து நாய் கிடக்கு எல்லா நாயும் நான் போனீங்கன்னா கரெக்டாக தெரிஞ்சுக்கிடும் பாய் வந்துட்டாரு ஒரு பிஸ்கட் கிடைக்கும் நல்ல நாய் ஆனால் தொட்டு விளையாடுவானா விளையாட ஏன்னு கேட்டா அது அசுத்தமானது அசுத்தம் என்பது வேறு அதற்கு கருணை காட்டுவது என்பது வேறு அந்த நாய்க்கு கருணை காட்டுவது என்பதில் எந்த தப்பும் கிடையாது அது நம்மளை போன்ற ஒரு இனம் என்பது போன்று நடந்து கொள்கிறோமா இல்லையா அதைத்தான் தடுக்க சொல்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்